என்ன சொல்றாங்கன்னா, நாங்க திருப்பரங்குன்றம் கோயில்களை வந்து நாங்க கிடா வெட்டல, நாங்க எங்க தர்கால தானே வெட்டுறோம்ன்றாங்க.
என் தலைமையில உட்கார்ந்துல செய்யற தலைமுறை தலைமுறையா நாங்க பயன்படுத்திட்டு இருந்த பாதை இது.
ம்.
இந்த பாதையில வர்றவங்க போறவங்க தங்கிக்கிறன்னு இளப்பாருன்னு மரங்கள்லாம் வச்சு அந்த காலத்துல இருந்து வச்சு இங்கிட்டு தான் நிழல் இருக்கு.
ம்.
இது வந்து குறைந்த நேரத்துல மேல போயிடுற பாதை.
ம்.
இதை கொண்டு போய் நீ அந்த காலத்தை திட்டமிட்டு கொண்டு போய் மலைக்கு பின்னாடி கூடி ஒரு பாதை, பழைய பாதையில கல் மண்டபங்கள் வரிசையா இருக்கு.
ஆமா.
அதுல போற இஸ்லாத்தின் பெயர்களும் ஜமாத்துன்ற பெயர்களும் ஆமா எழுதியிருக்காங்களே.
இல்ல சார், அந்த கல் மண்டபம் பூரா இந்து கோயில்கள் இல்ல, அதுல எப்படி எழுதுறாங்க? அது எப்படி?
வாங்க இப்ப போய் பாருங்க, உங்க வீடியோவோட போய் பாருங்க.
அப்ப நீ
சிக்கந்தர் மலைன்ற வார்த்தை இதுக வந்து வெளியே இருந்து வர நபர்களால் உருவாக்கப்பட்டதுதான்.
ம்.
இங்க உள்ள ஜமாத்தாளுகளுக்கு அது மன ரீதியா உடல் பாடு இல்லைனாலும் வந்து இவங்களை பகச்சுக்கிற வேணாமேன்னு அவங்களும் ஒரு இதுக்காக வந்து கட்டுப்பட்டு இருக்கிறது நமக்கு நல்லா புரியுது.
ம். தீர்ப்பு உங்ககிட்ட சார், தீர்ப்பு சாதகமாயிருச்சு உங்களுக்கு.
தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பு வந்து இதை அறநிலைத்துறை ஏற்றிக்கொள்ளலாம் அப்படிதானே வந்திருக்கு.
ஆமா சார்.
அறநிலைத்துறை திராவிடங்கையில இருக்கையில அதை எப்படி ஏத்துவான்?
ம். இல்ல.
அந்த மனநிலையோடு விட்டிருந்தா அது மட்டும் தான் பிரச்சனையா இருந்திருக்கும். கார்த்திகை தீபம் கார்த்திகை மாசம் மட்டும் நீ வந்து நீ ஆடை வெட்ட போறேன், கோழியை வெட்ட போறேன், நான் வந்து சமபந்தி விருந்து வைக்கிறேன்னு நம்மள சில பேர் தின்றதுக்கு மேல வான்னு கூப்பிடுற.
ம். ம்.
கோயில்ல மையப்படுத்தி வேலை இது குழப்பு நடத்துற எத்தனை பேர் மேல ஏறினாங்கன்னு நினைக்கிறீங்க? கோயிலை சுத்தியோ கோயிலுக்குள்ள அர்ச்சகரா இருக்கிற வர வரைக்குமே கேட்கிறேன் சார், யார் வரல?
ம். யாருமே வரல.
ஏன் வரல? இந்த கோயில்ல தான் கறி சாப்பிடணும் இருக்குல்ல, வா நம்ம பாண்டி கோயிலுக்கு வா, மடப்புறத்துக்கு வா, நாங்களே கறி சமைச்சு போடுறோம், இல்ல நீயே வந்து கொண்டு வந்து அங்க நான் வச்சு சமைச்சு சாப்பிடு.
ம். ம்.
கனி வந்தா பதட்டம் வராது.
ம்.
அப்துல் சமதா அவர் பேர் என்ன, அவர் வந்தா பதட்டம் வராது.
ம்.
பிஜேபி சார்ந்த யாராவது இல்லை இந்துத்துவ மக்களுக்காக குரல் கொடுக்குற ஆள் வந்தா பதட்டம் வந்துருமா சார்?
அனைவருக்கும் வணக்கம். நம்மோட பாஜகவோட நிர்வாகி திரு சிவபிரபாகரன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நேத்து வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட மூத்த தலைவர் எச் ராஜா வந்து இதுக்கு திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்திருந்தாங்க. அதுக்கு முதல் நாள் வந்து நவாஸ் கனி அவர்கள் ராமநாதபுரம் எம்பி வந்தார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நவாஸ் கனி எம்பி வந்து இது ஒரு பேட்டியில சொல்றாரு, மேல வந்து சிக்கந்தரும் தர்காவும் இருக்கு, இது காசி விஸ்வநாதர் கோயிலும் இருக்கு, ஆனா ரெண்டுக்குமே தனித்தனியான பாதைகள் இருக்கு அப்படின்றாரு. அப்ப வந்து இது ரெண்டுமே, அதாவது இந்த பாதை வந்து சிக்கந்தர் தர்காவுக்கு மட்டும்தானா, அந்த பாதை காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு மட்டும்தானா சார்?
இது வந்து 94க்கு அப்புறம் வந்து அந்த புதிய பாதை உருவாக்கப்பட்டது.
எங்க இப்ப அந்த சைடு படிக்கட்டு பின்பக்கம் படிக்கட்டு.
மலையோட பின்பக்கம் கூடியுள்ள. அதுக்கு முன்னாடி வந்து பல ஆயிரம் வருடங்களாக இந்த ஒரு பாதை தான் வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கான பாதையாக இருந்தது.
ம். ம். ம்.
தர்கா விஷயம் ஏதோ ஒரு விஷயத்துல அது வந்து அசம்பாவிதமாவோ இல்லை ஒரு நிகழ்வுனாலேயோ உருவாயிருச்சு. 156 வருஷத்துக்கு முந்தின படங்கள்ல கூட தர்கான்ற ஒரு விஷயமோ இதோ இல்லை. 1000 வருட பாரம்பரியம், எங்களை வந்து இது தடுக்கிறீங்க, இதெல்லாம் வந்து பொய்யான வாதங்கள்.
ம். ம்.
அது ஆதாரப்பூர்வமா இருக்கு. அந்த 156 வருடங்களுக்கு முன்னாடி இந்த தர்கான்ற ஒரு விஷயம் உருவானதுக்கு அப்புறம் கூட அப்ப இருந்தே இது வந்து வாதத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் உரியதா இருந்து பிரிட்டிஷ் கவுன்சில் வரைக்கும் போய் லண்டன்ல இருந்து தீர்ப்பு வந்துருச்சு.
ம்.
முழு மலை அன்னைக்கே இந்த வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
எங்களுக்கு வந்து மலையில வந்து உரிமை இருக்கு, அது இதுன்னு. இல்லை, முழுமையாக இது இந்த மலையில வந்து இந்த தர்கா அமைஞ்சது அமைஞ்சிருச்சு.
ம்.
இனிமேல் விரிவாக்கம் செய்யவோ மராமத்து செய்யவோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க, இருக்கிற வரைக்கும் பயன்படுத்திக்கோங்கன்றத அந்த ஜட்ஜ்மெண்டோட தீர்ப்பு.
லண்டனோட தீர்ப்பு. ம்.
ஆனா அதை தாண்டி இன்னைக்கு பல மடங்கு அதை உருவாக்கியிருக்காங்க. அதை யாராவது இந்துக்கள் தடுத்தாங்களா
சார்? அது உங்ககிட்ட விழிப்புணர்வு இல்ல சார். நீங்க ஆரம்பத்துல இப்ப இன்னைக்கு வந்து
சார்? அது சார் நாங்க இப்படி சொன்னா விழிப்புணர்வு இல்லைன்னுவீங்க.
ம்.
அதையே வந்து ஏன் செஞ்சாங்கன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு மத துவேஷமா பேசுவீங்க.
இல்ல சார், இப்ப அந்த நீங்க சொல்றீங்கல்ல, இல்ல சார், நீங்க இல்ல சார், லண்டன் தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, அந்த திருப்பரங்குன்றம் மலை இருக்கு இல்லையா, அது முருகன் கோயிலுக்கு தான் சொந்தம்.
நீங்க விட்டு கொடுத்தோன்னு சொல்லுங்க சார், ஏன் விழிப்புணர்வு இல்லை?
அதே போக மேல இருக்கிற தர்காவை மேலும் விரிவாக்கம் பண்ணக்கூடாது, இதுதான் தீர்ப்பு. ஆனா அதுக்கு பின்னாடி, அந்த தீர்ப்புக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா, அந்த அதாவது இந்த தர்கா காம்பவுண்ட் சுவருக்கு அப்பாற்பட்டு இருக்கு இல்லையா, அதுல நிறைய இது அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஆனா அது நீங்க வந்து அந்த தீர்ப்பை உங்க அது அங்க திருப்பரங்குன்றம் பகுதியில இருக்கிற மக்கள் அதை முன்னெச்சரிக்கையா நீங்க யாருமே கண்டுக்கிறல சார்.
அதாவது இந்துக்கள்கிட்ட தேவைக்கு அதிகமான அது என்ன, அது விட்டு கொடுக்கிற தன்மை, சகிப்புத்தன்மை இருக்கிறத அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க சார்.
ம். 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 ம்.
ஒரு அளவுக்கு தான் இது இருக்கணும் எதா இருந்தாலும். அதை தாண்டி சரி நம்ம சேர்ந்தா இருக்காரு, அந்த பக்கத்துல கடை வச்சிருக்காரு, இந்த கறிக்கடை வச்சிருக்காரு, அவங்க ஏதோ பண்றாங்க, இதை எதுக்கு நம்ம தடுத்துக்கணும்?
ம்.
அது உள்ள உள்ளவங்களுக்குள்ள உள்ள இணக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, மாறல.
ம்.
இந்த பிரச்சனைகளை இன்னைக்கு உள்ள இந்த இது சிக்கந்தர் மலைன்ற வார்த்தை இதுக்கு வந்து வெளியிருந்து வர நபர்களால் உருவாக்கப்பட்டதுதான்.
ம். ம்.
இங்க உள்ள ஜமாத்தாளுகளுக்கு அது மன ரீதியா உடல்பாடு இல்லைனாலும் வந்து இவங்களை பகச்சுக்கிற வேணாமேன்னு அவங்களும் ஒரு இதுக்காக வந்து கட்டுப்பட்டு இருக்கிறது நமக்கு நல்லா புரியுது.
ம்.
ஆனா இதே விஷயம் திருப்பி வந்து வழிய வழிய போக போக அவங்களும் வேற வழியில அவங்களுக்காக நம்ம இப்படி கேட்டுதான் ஆகணும், இப்படி போராடிதான் ஆகணும், ஆடை தூக்கிட்டு மேல போய் தான் ஆகணும், மாடை தூக்கிட்டு மேல போய் தான் ஆகணுன்ற புதுசா வெளியே இருந்து வர்றவங்களால உருவாகுது.
ம்.
இது அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மையால உருவான விஷயம் சார்.
இல்ல அவங்க சைடு என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நாங்க மேல போய் ஆடெல்லாம் வெட்டியிருக்கோம்ன்றாங்க.
சார் நம்ம ரோட்ல போறோம், போற வழியில யாராவது வந்துடுறாங்க, தப்பி தவறி இடிச்சிடறோம்.
ம். ஆமா.
இதுக்கு முன்னாடி நான் 4 தடவை இடிச்சிருக்கேன், இன்னைக்கு இடிச்சா என்ன நம்ம கேட்க முடியுமா சார்?
ம்.
தெரியாம ஏதோ செஞ்சிருப்ப, நீ செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கீழே உள்ள தெரிஞ்சிருக்கோம்.
ம்.
சரி சரி சாப்பிட்டு இருக்காரு, போயிட்டு போற, சாப்பிட்றதுக்காக பண்ணியிருக்காரு, ஒரு யதார்த்தத்துல பெருந்தன்மையில விட்ட விஷயத்த நீ வந்து உன்னோட அட்வான்டேஜாக நீ எடுத்துக்கிறதா
ம். ம்.
அறிஞ்சு அறியாம. ஆனா வந்து இந்த மலையை வந்து இப்ப உனக்கு கறி சாப்பிடணும், இந்து கோயில்ல தான் கறி சாப்பிடணும் இருக்குல்ல, வா நம்ம பாண்டி கோயிலுக்கு வா, மடப்புறத்துக்கு வா, நாங்களே கறி சமைச்சு போடுறோம், இல்ல நீயே வந்து கொண்டு வந்து அங்க நான் வச்சு சமைச்சு சாப்பிடு.
ம். ம்.
நீ இந்து கோயில்ல கறி மீன் மட்டன் மாடு தண்ணணும்னா அதுக்கேற்ற இடமும் நம்மகிட்ட இருக்கு, வா.
சார் அவங்க என்ன இல்ல சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க திருப்பரங்குன்றம் கோயில்களை வந்து நாங்க கிடா வெட்டல, நாங்க எங்க தர்கால தானே வெட்டுறோம்ன்றாங்க.
என் தலைமையில உட்காந்துல செய்யற.
இல்ல இல்ல, இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட அவங்க சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு 500 வருடமா அந்த கோயில் இருக்குன்றாங்க.
சார் இந்த கோயிலோட இது வந்து ஆகம விதிப்படி உள்ள விஷயங்கள்ல உள்ள கோயில்.
ம்.
இது திருப்பரங்குன்றம் முருகன்.
திருப்பரங்குன்றம்.
ம்.
அதன் வந்து இப்படி விஷயங்கள் வேணாம்ன்றது வந்து இந்துக்களோட பெரும்பான்மையாளோட எதிர்பார்ப்பு. இவ்வளவு நாள் சகிப்புத்தன்மையோட உன்னை விட்டாங்கல்ல.
ம்.
ஆனா வந்து இது இந்த இந்த புனிதத்தன்மையை வந்து ஆமா நம்மளும் அவங்களுக்கு நீ தான் மத நல்லிணக்கம் அது இது நாங்கெல்லாம் யதார்த்தமா இருக்கோம், நீ தான் பெருசாக்குறேன்னு சொல்றேல, நீயே விடு.
இல்ல சார், இப்ப அந்த மேல இருக்கிற தர்கா இருக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்காவோட இது மேல இருக்க தர்கா இருக்குன்ற விஷயத்த வந்து இஸ்லாமியர்கள் எல்லா பக்கமும் எங்கெங்க இஸ்லாமியர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்படி ஒரு தர்கா இருக்குன்னு மக்கள் அழைச்சிட்டு வராங்க. ஆனா ஒரு பழமையான காசி விஸ்வநாதர் கோயில் மலையில மேல இருக்கிறது, இங்க திருப்பரங்குன்றத்தை சுத்தி இருக்கிறவங்க எத்தனை பேர் அங்க மேல போய் சாமி டெய்லி வழிபட்டு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல சார், இதுல உள்ள விஷயமே என்னன்னா, திருப்பரங்குன்றம் மலை மேல தீபம் ஏத்துறன்ற விஷயம் வந்து மாறி போனது வந்து அவங்களால இல்ல, தர்கானால இல்ல.
ம். ம்.
அந்த வழக்கமா தீபம் ஏத்துற ஆளுக வந்து அவ்வளவு தூரம் இனத்தை போய்கிட்டு இந்த வருஷம் இங்கே ஏத்திக்கிடுவோம் அப்படி ஒரு சோம்பேறித்தனத்தினால சில விஷயத்தினால அவங்க லேசா உருவாக்குறாங்க.
ஆமா, ஏத்திக்கிறோம், உருவாக்குறது
அந்த நேரத்துல வந்து பெருசா வந்து இதுகள் இல்லை. இன்னைக்கு வந்து
இல்ல. அப்ப இரண்டாம் உலக போர் நடக்குது. இரண்டாம் உலக போர்ல ஒரு வருஷம் தீபம் ஏத்தல. அடுத்த வருஷம் அந்த சிவச்சாரியார்கள் இருக்காங்க இல்லையா, மேல ஏறுறதுக்கு முடியலைன்றனால கீழே ஏத்துறாங்க.
அதுதான் அந்த மாதிரி விஷயத்துல உருவாயிருச்சு. அதையே வந்து இதுதானே உன் முறை இப்படியே நிப்பாட்டிக்கோன்ற விஷயம் வந்து எப்படி அன்னைக்கு அவரால் முடியல, அன்னைக்கு அவர் ஏத்தல, இன்னைக்கு முடியிற ஆளுக இருக்காங்கல்ல
இல்ல சார், இது சார் நான் என்ன சொன்னேன், அன்னைக்கே வந்து உங்க இதுல சரி வயசானவங்க ஏற முடியலன்னா ஒரு யங்ஸ்டர்ஸை கூட்டிட்டு போய் ஏத்தி விட்டுருக்க வேண்டியதான் சார். நீங்க வேணான்றீங்க, அப்புறம் திரும்ப குடுன்னு சார் நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க சார், எங்களுக்கு வேணாம்ப்பா, நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க திரும்ப.
சார். நாங்க வேணாம்லாம் சொல்லலை சார். சார் இதே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இது இந்த பிரதோஷ வழிபாடு இருந்துச்சா?
எந்த பிரதேசம் சொல்றீங்க?
பொதுவா சிவன் கோயில் பிரதோஷ வழிபாடுல இவ்வளவு மக்கள் இருந்தாங்களா?
இல்ல இல்ல இருந்தாங்க, ஓரளவு இருந்தாங்க.
இல்ல வந்து ஒரு விரல் விட்டு என்ற ஆளுக தான் சார் இருந்திருப்பாங்க.
ம். ம். ம்.
அதை தாண்டி வந்து நம்ம இந்த இது தேய்பிறை அஷ்டமி அந்த இது வழிபாடு இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு எல்லா கோயிலையும் எப்படி ஆகுது?
ம். ம்.
அன்னைக்கு நீ கும்பிடல, இன்னைக்கு ஏன் கும்பிடுறன்னு நம்ம கேட்க முடியுமா?
சார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா
அன்னைக்கு அந்த புனிதத்தன்மை இந்த விஷயத்தை வந்து நம்ம உணரல, சரி விடுங்க நம்ம வீட்டுல தீபம் ஏத்திக்கிட்டோம் போதும்னு நினைச்சிருக்கலாம்.
இல்ல இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு
அந்த நீ தடுக்கிறனால தானே என் உரிமை, ஏன் நீ ஏன் தடுக்கிறன்ற விஷயம் வருது. ஏத்திக்கோங்கப்பான்ற வார்த்தை. நான் வந்து இந்து முன்னணியில 10 வருடம் மாவட்ட தலைவராக இருந்திருக்கேன்.
சரி சரி.
அதுல வந்து ஒரு தடவை வந்து பீஸ் கமிட்டி மீட்டிங்ல கலெக்டர் ஆஃபீஸ்ல வழக்கமா நடக்கும். தீபம் நடக்கிறப்போ 10 நாளைக்கு முன்னாடி இதான் போடுவாங்க.
ம்.
பீஸ் கமிட்டியில் நாங்கள் பேசி முடிச்சிட்டோம் அது சொல்லிட்டு அதை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணா அரெஸ்ட் பண்ணுவோம். இது வந்து சம்பிரதாயமா நடந்துக்கிற விஷயமா இருந்துச்சு. ஒரு தடவை வந்து எங்களை அறியாமையே அங்க வந்துட்டாங்க.
ம்.
வந்தவங்க வந்து ஜமாத்தாளுக வந்துட்டு எங்களுக்கு ஏங்க வருஷ வருஷம் இப்படி கூப்பிட்டு இது பண்றீங்க, ஏத்துறது அவங்க ஏத்தி கேட்டாங்க, அதுல எங்களுக்கு வந்து எந்த தடையும் இல்லைன்ற வார்த்தை நான் இந்து முன்னணி மாவட்ட தலைவராக இருந்தப்ப நடந்தது.
ம். ம்.
அன்னைக்கு இருந்த அந்த தாசில்தார் வந்து எங்களுக்கு நாள் கம்மியா இருக்கு, இதுல உடனே எல்லாம் முடிவு பண்ண முடியாது, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம், இப்போதைக்கு நீங்க கையெழுத்து போடுங்கன்றாரு.
ம். ம். நீங்க ஏன் சார் கையெழுத்து போடுறீங்க?
நான் போடல.
ஆ.
நாங்க வெளிநடப்பு பண்றோம் சார், உங்களோட இது வந்து தவறான விஷயம் சார், 10 நாள்ல இங்க வைக்கிற கொப்பரையை மேல போய் வைக்க முடியாதா, நீங்க ஏன் சார் அவங்களே வந்து எங்களுக்குள்ள இணக்கம் வர்றப்ப நீங்க தடுக்க பாக்குறீங்க, சத்தம் போட்டு வெளிநடப்பு பண்ணி வந்தா சார்.
ம். ம். ம்.
நாங்க அன்னைக்கு நான் மாவட்ட தலைவரா இருக்கேன்.
இல்ல சார்,
அதுக்கு அடுத்த வருஷத்துல இருந்து திருப்பி அதே விஷயத்தை உருவாக்கிட்டாங்க. இதுல அரசியல் ரீதியாகவும் சில பேர் விளையாடுறாங்க.
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொல்றீங்க?
இப்ப நான் சொல்றது வந்து ஒரு 20 வருடம்.
20 வருடத்துக்கு முன்னாடி. இப்ப வந்து சார் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்கா இருக்கு இல்லையா, தர்கால இருந்து 10-15 அடிக்கு அப்புறம் நீங்க இருக்கிற இடத்துல தீபம் ஏத்திக்கங்கன்றீங்க, ஏத்துங்கன்னு சொல்லி தீர்ப்பு வந்துருச்சு. ஆனா தர்கா காம்பவுண்ட் வால்ல இருந்து அந்த தூண் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 100 அடியில இருக்கு.
ஆமா
அப்ப ஏத்தலாம்ல நீங்க? தீர்ப்பு உங்ககிட்ட தீர்ப்பு சாதகமாயிருச்சு உங்களுக்கு.
சார், தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பு வந்து இதை அறநிலைத்துறை ஏற்றிக்கொள்ளலாம் அப்படிதானே வந்திருக்கு.
ம். ஆமா சார்.
அறநிலைத்துறை திராவிடங்கையில இருக்கையில அதை எப்படி ஏத்துவான்?
ம். இல்ல சார், இப்ப இன்னைக்கு இப்ப இந்த இஷ்யூ வருதுல்ல, இந்த இஷ்யூ வரையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஜேபில இருந்து மூத்த தலைவர்கள் வந்து எச் ராஜா அவர்கள், நயினார் நாகேந்திரன் எல்லாரும் வராங்க, எல்லாரும் அறிக்கை விடுறாங்க. ஆனா அந்த கார்த்திகை தீபம் ஏத்துற அன்னைக்கு ஏன் சார் இப்படி எல்லாருமே வந்திருந்தா ஒரு விடிவு காலம் வந்திருக்கும்ல, அந்த டயத்துல வரணும்ல.
இல்ல சார், எனக்கு தெரிய 30-40 வருடங்களாக இதுக்கான முயற்சிகள் இதுகெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
இதுல வந்து அச்சுறுத்த வேலைகள் நடந்திருக்கு.
ம்.
பல பேரோட இன்னைக்கு ராஜகோபால்ஜியோட மரணம் கூட இதுவும் ஒரு காரணம்.
ம். ம்.
மீனாட்சி அம்மன் கோயிலோட தீபத்த விஷயத்துல அவர் கடுமையா வந்து வழக்கறிஞராகவும் இருந்து சட்ட ரீதியாகவும் மூவ் பண்றான்றதுக்கு அப்புறம் நடந்த விஷயம் தான்.
ஆமா. ம்.
நம்ம கோரிக்கைகளோ ஆர்ப்பாட்டம் போராட்டங்களோ இல்லாம இல்லை, அது பூரா இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. திராவிட ஆட்சிகள் மாறி மாறி வந்ததுனால இவனுக்கு நான் ஜலசேவன் இல்லை, அவனுக்கு நான் ஜலசேவன் இல்லைன்னு இந்த இவங்களை தாஜா பண்றதுக்காக எங்களோட உரிமைகளை தட்டி பறிக்கிற வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
அதுல உள்ள விஷயத்தினால உள்ளதை வந்து நாங்க விழிப்புணர்வு இல்லைன்னா சொல்லாதீங்க. மக்கள் வந்து பிரச்சனை வேணாம்ன்ற மனநிலையில இருக்காங்க.
ம்.
இது எந்தே இப்படி அந்த மனநிலையோட விட்டுருந்தா அது மட்டும்தான் பிரச்சனையா இருந்திருக்கும். கார்த்திகை தீபம் கார்த்திகை மாசம் மட்டும்.
ம்.
நீ வந்து நீ ஆடை வெட்ட போறேன், கோழியை வெட்ட போறேன், நான் வந்து சமபந்தி விருந்து வைக்கிறேன்னு நம்மள சில பேர் தின்றதுக்கு மேல வான்னு கூப்பிடுற.
ம்.
அப்ப வந்து உன்னோட நோக்கம் வந்து
இல்ல சார், அந்த தர்கா போற வழி இருக்கு இல்லையா, நீங்க வந்து மேல சிக்கந்தர் தர்கா போற வழியில பூராமே அந்த கோவில் மண்டபங்கள் இருக்கும், பாத்துருப்பீங்க, கோவில் மண்டபங்கள்.
ஆமா,
அப்ப வந்து அந்த அந்த இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா கோவில் மண்டபம் இருக்குன்னா அது வழியா தான் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிருப்பாங்க. சரிங்க சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு வந்துருச்சு சார் மக்களுக்கு. அடுத்த வர்ற கார்த்திகை தீபம் வந்து மேல ஏத்துவீங்களா? ஏத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா
அறநிலைத்துறை வந்து ஒத்துக்கிறோமா? இது அவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, எங்கிட்ட கேட்க சார்?
சார்? நீங்க அழுத்தம் கொடுக்கணும் சார் அறநிலையத்துறைக்கு.
அதை மீறி நாங்க மீறி போய் ஏத்துனால இந்த தடவை போன வருஷம் இப்ப இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு ரிமாண்ட் பண்ணீங்களா?
சார் இப்ப டங்ஸ்டன் இருக்கு தெரியுமா, மக்களுக்கு வெகுண்டு எழுந்தாங்க, ரத்தாயிருச்சு. ஜல்லிக்கட்டு மக்கள் வெகுண்டு எழுந்தாங்க, ஜல்லிக்கட்டு உடனே போட்டி நடந்துச்சு. அது மாதிரி நீங்க வந்து அறநிலைத்துறைக்கும் ஆளும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் போது எப்படி சார் தவிர்க்காம
மக்கள், இந்த மக்கள்ன்ற விஷயத்துல பிஜேபி மட்டும் மக்கள் நினைக்கிறீங்களா? இந்து அமைப்புகள் மட்டும் மக்கள் நினைக்கிறீங்களா? இல்ல பொதுமக்களும் பக்தர்களும் மக்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல சார், நீங்க கட்சிக்கு அப்பாற்பட்டு உருவாக்குங்க சார் மக்கள். அப்ப வந்து மக்கள் உங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
மக்கள் ஆதரவு இருக்கு சார்.
ம்.
மக்களை வந்து இவன் லேசா அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போராட்டத்துக்கு வந்துட்டு போனாலே அவனை நோட் அவுட் பண்ணி அவனை ஏதாவது ஒரு வழியில வந்து இது பண்றாங்க சார்.
ம்.
ஒண்ணும் இல்ல சார், இங்க இருக்கிற கோயில் பற்றுக இருக்காங்க.
இல்ல சார், இப்ப வந்து இந்த உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, நீதிமன்றம் தீர்ப்பு குறிச்சிருச்சு ஏத்தலாம்னு சொல்லிட்டு. அறநிலைத்துறை வந்து அனுமதிக்கலைன்றீங்க. நீங்க திரும்ப அறநிலையத்துறை மேலேயே வழக்கு பதிவு பண்ணுங்க.
அது நடந்துகிட்டு தான் இருக்கு.
அப்படிங்களா?
அதுக்கும் வந்து அவங்க கவுண்டர் போடுறாங்க.
சரி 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 சரி.
இந்த நாங்க பீஸ் கமிட்டி மீட்டிங் பேசிட்டோம், அது பிரச்சனை வரும், அதை நாங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ம். ம்.
இன்னைக்கு என்ன சார், பேப்பர்ல 2 வரி எழுதி போட்டா அதையும் ஏத்துக்கிறது இல்லை சார்.
ம்.
எல்லா உரிமையும் எல்லாருக்கும் இருக்குன்றப்ப அதனால இப்படி விஷயங்கள்லாம் நடக்குது சார்.
ம்.
மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒண்ணும் இல்லை. இந்த விஷயத்துக்கு கோயில்ல மையப்படுத்தி வேலை இது பொழப்பு நடத்துற எத்தனை பேர் மேல ஏறினாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது கோயிலை சுத்தி.
கோயிலை சுத்தியோ கோயிலுக்குள்ள அர்ச்சகரா இருக்கிற வரைக்குமே கேட்கிறேன் சார், யார் வரல?
ம். யாருமே வரல.
ஏன் வரல?
வரல. ம்.
இவன் இங்க போய் லேசா நின்றுட்டான்னு தெரிஞ்சா அவனோட வேலையை காலி பண்ணுவான், அவன் பொழப்ப காலி பண்ணுவான், அவன் கடையை காலி பண்ணி விட்டுருவான்.
ம். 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 ம்.
இப்படி ஒரு அதிகாரம் வந்து சர்வதிகாரமா இருக்கிறப்ப எப்படி வந்து வெளியே வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
அரசு ஊழியரா இருந்தா சோழி முடிஞ்சு, ஆசிரியர் இருந்தா சோழி முடிஞ்சு. அதை தாண்டி ஏதாவது ஒரு வழியில் தொழில் பண்ணிக்கணும் இருந்தா அவன் வீட்டு வாசல்ல ஒண்ணும் இல்லைன்னா கொண்டு போய் குப்பை தொட்டி வைக்க போறீங்க.
ம்.
அப்புறம் மக்கள் வரலைன்னா எப்படி? திராவிட ஆட்சின்ற விஷயம், இந்த சர்வதிகாரம் ஒளியிற அன்னைக்கு மக்கள் தானா எப்படி வரான்னு நீங்க பாருங்க.
இப்ப வந்து பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா அவர்கள் வந்து இதுக்கு வந்திருக்காரு, ஒரு பரபரப்பான ஒரு சூழல்ல வந்திருக்காரு. இது வந்து மேலும் அந்த இடத்துல வந்து ஒரு பதட்டத்தை தானே சார் ஏற்படும்.
அது என்ன சார், நவாஸ் கனி வந்தா பதட்டம் வராது, அப்துல் சமதா அவர் பேர் என்ன, அவர் வந்தா பதட்டம் வராது.
ம். ம்.
பிஜேபி சார்ந்த யாராவது இல்லை இந்துத்துவ மக்களுக்காக குரல் கொடுக்குற ஆள் வந்தா பதட்டம் வந்துருமா சார்?
ம். இல்ல இல்ல, அப்ப நவாஸ்கனி வந்தாருன்றக்காண்டி தான் வந்தீங்களா?
நிச்சயம் அரசியல் தலையீடும் மத ரீதியான வந்து வெறுப்புணர்வு உருவாக்குறத இது வந்து இங்க உருவாகுதுன்றப்ப இதை தடுக்க கூட நம்ம வரலைன்னா நம்ம எதுக்கு இந்த கட்சி நடத்தணும்
ஆ. ம். ம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த எந்த இடத்துல ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருக்கு, அந்த இடத்துலதான் வந்து பாஜக மூத்த தலைவர் எச் ராஜாவா இருக்கட்டும் நயினாரும் ஏறி மலைக்கு போயிருக்காங்க. சார், காசி விஸ்வநாதர் கோயில் அங்க இருக்கு, தனியா புதுசா அரசாங்கமே படி கட்டி விட்டுருக்கலாம், அதுல ஏறி போயிடலாமே.
சார்? அதே எங்களை பிரிக்கிற வேலை தானே சார்.
ம்.
தலைமுறை தலைமுறையா நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த பாதை இது.
ம்.
இந்த பாதையில வர்றவங்க போறவங்க தங்கிக்கிறன்னு இளப்பாருன்னு மரங்கள்லாம் வச்சு அந்த காலத்துல இருந்து வச்சு இங்கிட்டு தான் நிழல் இருக்கு.
ம்.
இது வந்து குறைந்த நேரத்துல மேல போயிடுற பாதை.
ம்.
இதை கொண்டு போய் நீ அந்த காலத்தை திட்டமிட்டு கொண்டு போய் மலைக்கு பின்னாடி கூடி ஒரு பாதை, படிகள் பூரா உயரமான படி, படிகள் ஆமா படிகள் கூட உயரமான படி, படிகளோட எண்ணிக்கையும் ஜாஸ்தி.
ம். அது இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தானே. ஆ. ம்.
ஒரு இளப்பாறமளாவும் ஒரு மண்டபத்துக்கு இன்னொரு மண்டபத்துக்கு இடையில 150 200 படி, நடுவுல ஒரு ஆள் உட்காரணும்னா உட்கார முடியாது.
ம். ம்.
அதை வந்து பராமரிப்பு இல்லாம இருக்கு. அதனால அந்த இது வந்து உங்க பாதை, இது எங்க பாதை, இந்த பிரிவினையெல்லாம் வேணாம். மலையே எங்க மலை, உங்களை வந்து வழிபடுறதுக்கு நம்ம விட்டுருக்கோம்.
ம். ம்.
அதனால இந்த பாதையில ஏன் வர்றன்ற கேள்வி வரவே கூடாது.
இல்ல, அவர் நவாஸ்கனி அதுதானே சொல்றாரு.
அது தவறானது.
அதாவது 2 பாதைகள் இருக்கு, ஒன்று காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு, ஒன்று வந்து சிக்கந்தர் தர்காவுக்குன்றாரு.
10 பாதை இருந்தாலும் அந்த 10 பாதையும் அந்த வந்து யார் யாருக்கு எந்த பாதை வேணுமோ பயன்படுத்திக்கலான்ற உரிமைக்காக தான் இருக்கே ஒழிய, இது இஸ்லாமுக்கு இந்த பாதை, இந்துக்கு இந்த பாதைன்ற வார்த்தைகள் இல்லை.
ம். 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 இல்ல, அப்ப வந்து நவாஸ்கனி மறைமுகமா சொல்றாரா, இந்த பாதையில நீங்க வராது?
அதை பயன்படுத்தவே கூடாது. ஏன் வர்றீங்கன்னு கேட்கிறாரு.
ஆ.
அந்த பாதையில உள்ள அந்த மண்டபங்கள்ல பூரா வந்து மஸ்ஜித் ஜமாத்ன்ற வார்த்தைகள் எழுதி எழுதி போட்டிருக்காங்க.
ம். எந்த மண்டபத்துல?
அந்த சின்ன சின்ன மண்டபங்கள் வந்து ஒவ்வொரு மண்டபங்களா கல் மண்டபம், பழைய பாதையில கல் மண்டபங்கள் வரிசையா இருக்கு.
புதுசா கட்டினதுல. ஆ. ஆமா.
அதுல பூரா இஸ்லாத்து பெயர்களும் ஜமாத்தின் பெயர்களும் ஆமா எழுதியிருக்காங்களே.
இல்ல சார், அந்த கல் மண்டபம் பூரா இந்து கோயில்கள் இல்ல, அதுல எப்படி எழுதுறாங்க? அது எப்படி?
வாங்க இப்ப போய் பாருங்க, உங்க வீடியோவோட போய் பாருங்க.
அப்ப நீங்க வந்து
அது வந்து சின்ன சின்ன மண்டபம் கண்டுபிடிக்கல. இப்ப வந்து இவங்க இருக்காங்களே, நம்ம தொல்லியல் துறை கண்ட்ரோல்ல இருந்துச்சுல சமணர் படுக்கை, அது எப்படி பச்சை பெயிண்ட் ஆச்சு?
ஆமா.
அதுல வந்து இவங்க எப்படி வந்து தொழுகை நடத்தின இடம் எப்படி நீ கொண்டு வர்றீங்க?
சார், நீங்க பச்சை பெயிண்ட் அடிக்கிறதாட்டி எதுக்கு சார் விடுறீங்க? நீங்க வந்து தொல்லியல் துறைக்கு அழுத்தம் கொடுக்கணும்.
சார் தொல்லியல் துறையை கொடுங்க சார். அவன் என்னோட இது சார்.
சார் நீங்க
தொல்லியல் துறை வந்து இத்தனை மணிக்கு தான் கோயிலை வந்து நட திறக்கணும், இத்தனை மணிக்கு தான் அடைக்கணும், இந்த கோயில்ல வந்து இந்தந்த வழிபாடு தான் நடத்தணும், பெரிய கோயிலை வரைக்கும் நீ கண்ட்ரோல் பண்றீல.
சார், ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில இதே தர்கா பஞ்சாயத்து ஓடுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, மேல வந்து மலை மேல வந்து பச்சை கொடியை கட்டி விட்டுட்டு மேல வந்து பச்சை பெயிண்ட் அடிச்சு விட்டுறாங்க.
ஆமா
அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினரா இருந்த சின்ன கருப்பத்தேவர் என்ன பண்றாருன்னா, மக்களை திரட்டிட்டு போய் அந்த கொடியை புடுங்கி எறிஞ்சிட்டு தேசிய கொடியை வச்சுட்டு அந்த பச்சை பெயிண்ட் அழிக்கிறாரு.
ஆமா
அழிச்சிட்டு திரும்ப போராட்டம் நடத்துறாரு. மேல வந்து கார்த்திகை தீபம் ஏத்தணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துறாரு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையான்னு சொல்லிட்டு முதல்வர், தமிழக முதல்வர் காங்கிரஸ், அன்னை காங்கிரஸ் அழுத்தம் கொடுத்தனாலதான் சின்ன கருப்பு தேவர் விட்டாரு. அது மாதிரி நீங்க ஆரம்பத்திலே புடுங்கி எரிஞ்சிட்டு அன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை இல்ல இல்ல. அன்னைக்கு சின்ன கருப்பு தேவர் இருக்கார்ல சார், கொடியை பச்சை கொடியை புடுங்கி போட்டு தேசிய கொடியை நட்டினார்ல, அதே.
சார், இப்ப போய் ஆமா, அன்னைக்கு வந்து எந்த கட்சியில இருந்தாலும் எந்த அமைப்புல இருந்தாலும் மத ரீதியான கடவுள் வழிபாடுன்ற உரிமையும் அது போக இந்த தேசியத்தன்மையும் எல்லார்ட்டையும் இருந்துச்சு சார்.
ம் ம்
அதை வெளிப்படுத்துறதுக்கு யாரும் தயங்குனதில்லை.
ம்
இன்னைக்கு வந்து அரசியல் கட்சிகள் வந்து அவனை பார்க்கிற பார்வையை வந்து இவன் வந்து நடுநிலையானன்ற நாடகம் போடுறானா, அவனுக்கு சீட்டு கொடுப்போம், அப்பதான் ஓட்டு வரும்.
ம்
இப்படி மனநிலைக்கு மாறினப்ப அன்னைக்கு பெரிய கருப்பத்தேவர் இருந்தப்ப இருந்த அரசியல் இந்த புனிதத்தன்மை இன்னைக்கு இல்லை.
ம்.
அப்படி பார்த்தா இந்து முன்னணியோட நிறுவன தலைவர் யாரு?
ராமகோபாலன்.
ஆஹா, தாணுலிங்க நாடார், Congress MP.
Okay okay. ம் ம் ம்
அவர் எப்படி இந்து முன்னணியை உருவாக்குனாரு? அன்னைக்கு அவங்களுக்கு தோணி இருக்கு. அதை தாண்டி வந்து இந்துக்களுக்கு பாதுகாப்புன்ற விஷயம் தேவை, அதை தாண்டி இவங்களோட ஆக்கிரமிப்பு இந்த விஷயங்கள் நடக்குது, இதை தடுக்கணுன்ற எண்ணம் அன்னைக்கு எல்லா அரசியல்வாதிக்கும் வந்துச்சு.
ம்
இன்னைக்கு அரசியல்வாதியா இருக்கட்டும், அதிகாரியா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், இஸ்லாத்தியர் இஸ்லாமியராகவே இருக்காங்க, கிறிஸ்தவர் கிறிஸ்தவராகவே இருக்காங்க, இந்து மட்டும் நடுநிலையாளர்னு சொல்லி இந்துக்களை நசுக்கிற வேலை பார்க்குறாங்க.
ம் ம்
அப்பதான் அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்.
ம்.
அதுல உள்ள தப்பு தான் இது.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நல்லது.